Hey, welcome you all. Post ஆஃபீஸில் இருந்து branch post master, assistant branch post master, Dak Sevak finally வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இதற்குண்டான குவாலிஃபிகேஷன் என்ன, அப்ளை பண்ணுறதுல ஒரு சில ட்ரிக்ஸுமே நம்ம வந்து சொல்லித்தரோம். ஸோ அதையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா post office பற்றி நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு கண்டினியூஸாகவே கொடுத்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வருட வருடம் போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து இந்த GDSக்கு உண்டான ரெக்ரூட்மெண்ட், கிராமின் தேக் சேவாக்கு உண்டான ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இதில் மூன்று விதமான பதவிகள் இருக்கும். Branch post master, assistant branch post master, Dak சேவாக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூணு போஸ்டிங்க்குமே குவாலிஃபிகேஷன் சேம் தான், 10th தான். நீங்கள் 10th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே எலிஜிபிள். 10த்துக்கு மேற்பட்டு நீங்கள் 12th degree என்ன படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் இங்கே கொடுக்குற ஆப்ஷனே கிடையாது. உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்னென்னா 10th மார்க்கை மட்டும்தான் நீங்கள் இங்கே கொடுக்க போகிறீங்க. அதற்கு மேலே எதுவுமே இங்கே கொடுக்க முடியாது. ஸோ 10th mark மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இல்லாமல் எல்லாமே கரெக்டாக கொடுக்குறது மாதிரி இருக்கும். சயின்ஸுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் தனியாக, தியரி தனியாக வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முன்னாடி நீங்கள் ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு சேம் ஒரே மார்க்காக தான் வருது அப்படின்னா அது எதுவும் பிரச்சனை இல்லை, சேமாகவே கொடுத்துக்கலாம். இல்லை ப்ராக்டிக்கல் தனியாக நீங்கள் தியரி தனியாக எழுதுன மாதிரி வந்துருந்துச்சு அப்படின்னா ஸோ அதை அந்த மாதிரி மார்க் ஷீட்டில் இருக்குது அப்படின்னா அதையுமே வந்து ப்ராப்பராக வந்து இதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் மார்க் பேஸில் தான் வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. இதற்கு எக்ஸாமோ இன்டர்வியூ எதுவுமே வந்து கிடையாது. ஒன்லி மார்க் பேஸில் தான் செலெக்ஷன் இருக்கும். ஸோ இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு டேட்டுன்னு வந்து பார்த்தோன்னா February 1 வந்து ஸ்டார்ட் ஆகுது. சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா February 20யோட க்ளோஸ் ஆகுது. ஸோ எடிட் பண்ணுறதுக்கு, கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா February 22லேருந்து 24 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதற்கான சேலரி. ஸோ சேலரின்னு பார்த்தோம்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு 12,000லேருந்து 29,380 சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் தாக் சேவாக்கு 10,000லேருந்து 24,470 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக எல்லாரும் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. லைக் நீங்கள் ஒரு 300 மார்க் 10th எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஸோ தாராளமாக நீங்களே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறதை நீங்கள் நார்மலாக பண்ணாமல் ஒரு சில ட்ரிக்ஸ் வச்சு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரிஃபரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாங்கள் என்ன பண்ணி கொடுப்போம் அப்படின்னா அப்ளை பண்ணி தரதில் எந்தெந்த பிளேசஸ்க்கெலாம் காம்படிஷன் கம்மியாக இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் வந்து ஒரு வெப்சைட் ஒன்று வச்சுருக்கோம். அந்த ஒரு வெப்சைட்டில் போட்டு செக் பண்ணுவோம் எங்கெங்கெல்லாம் வந்து காம்படிஷன் கம்மியாக இருக்குது அப்படின்றத. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணி கொடுப்போம். எங்கெங்கே கம்மியாக இருக்கோ அந்த எந்த நீங்கள் அப்ளை பண்ணுற மார்க்குக்கு ஏற்கனவே அந்த இடத்துல காம்படிஷனுக்கு யாராச்சும் பண்ணியிருக்காங்களா அப்படின்றதையுமே வந்து செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி 1 2 3ன்றது மாதிரி ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணி கொடுப்போம். ஸோ அது மாதிரி காம்படிஷன் பேஸ்டு செக் பண்ணி ட்ரிக்ஸ் வச்சு வந்து அப்ளை பண்ணி தரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், எங்ககிட்ட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வெளியில் அப்ளை பண்ணி தரதை விட நாங்கள் வந்து 20% டிஸ்கவுண்டோடய உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தேவை, ஃபீஸ் எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணிட்டு எங்ககிட்ட டேரெக்டாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலியமே உங்களுக்கு அப்ளை பண்ணி வித்தின் ஒரு 20 to 30 மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி அப்ளிகேஷனுமே அமுச்சு விட்ருவோம். ஸோ எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவில் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் வந்து 18 சொல்லியிருக்காங்க, மேக்ஸிமம் வந்து 40 இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. So relaxation in upper age limit. So ஒரு சில கம்யூனிட்டி இப்போ லைக் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி கேட்டகரிக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், இடபிள்யூஎஸ்க்கு எந்த ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடையாது. பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு 10 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூடி ப்ளஸ் ஓபிசி கேட்டகரிக்கு 13 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், டிசபிலிட்டி பிடபிள்யூடி ப்ளஸ் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு 15 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவு 10th pass பண்ணியிருந்தீங்கனாலே போதும். அதற்கு மேற்பட்டு நீங்கள் எதுவுமே படிச்சிருக்கணும்னு தேவையில்ல. மேண்டேட்ரியாக நீங்கள் வந்து கண்டிப்பாக 10th pass பண்ணியிருக்கணும். ஏன்னா இதற்கு எந்த ஒரு எக்ஸாமோ இன்டர்வியூவோ எதுவுமே கிடையாது. உங்களுடைய 10th mark பேஸில் மட்டும்தான் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக நம்மக்கிட்டே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு 20% டிஸ்கவுண்டோடையும் பண்ணி கொடுப்போம். அண்ட் நம்ம சொன்ன அந்த ட்ரிக்ஸு, உங்களுடைய பிளேஸ்க்கு காம்படிஷன் எப்படி இருக்குது, அந்த இடத்துக்கு எவ்வளோ மார்க்கில் இருக்கக்கூடியவங்க ஹையஸ்ட்டாக அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணு. ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, bye.